ஒரு காலத்துல மிகப்பெரிய கோவிலா இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கோவிலுடைய அந்த சிதிலமடைந்த பகுதிகள் மட்டும்தாங்க இருக்குது. ஒரு காலத்துல அம்மனுடைய கருவறை இருந்திருக்குது. ஐயாவுக்கும் தனியா கருவறை வச்சிருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு கருவறையோடைய நிலை வந்து இதுதான். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வட்ட ஆவுடை கொண்ட ஒரு மிகப்பெரிய திருமேனி, பாண்டியர்கள் பகுதி இது எல்லாமே. அதனால வந்து இந்த பக்கம் எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய சிவாலயங்கள் வந்து இருக்குது. அதுல ஒரு சிதிலமடைந்த ஒரு சிவாலயம் தான் இந்த சிவாலயம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் மாஞ்சூர் அப்படின்ற கிராமத்துல வந்து இந்த சாமி வந்து இருக்கிறாருங்க. இது பக்கத்திலே இந்த தெற்கு பார்த்த மாதிரி அம்மனுடைய கருவறை இருக்குது. ஆனா அதுல இருந்த அம்மனுடைய திருமேனி வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இங்க வந்து இப்ப சிவலிங்கமும் வெளிப்பக்கத்துல நந்தியம்பெருமானும் மட்டும் இருக்காங்க. மக்கள் இந்த ஊர்க்காரங்களுடைய கோரிக்கை என்னன்னா இந்த கோவில் வந்து மறுபடியும் கட்டப்படணுங்க. அது ஒண்ணுதான். ஏன்னா சாமி வந்து வெட்ட வெளியில தான் இருந்திருக்காரு. பின்னாடி வந்த ஒரு அடியார் சொந்தம் வந்து இந்த மேல வந்து இந்த ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா நந்தி பாத்தீங்கன்னா வெட்ட வெளியில தான் இருக்காரு. ஆனா இன்னைக்கும் சாமிக்கு வந்து பூஜை வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. பிரதோஷ வழிபாடு எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. இதை பார்க்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் யாராவது இந்த சாமிக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கூப்பிடலாங்க. ஏதோ ஒரு செல்வந்தர் பார்வையில இது விழுந்திருக்குது, ஏதோ ஒரு நீங்க ஒரு சிவன் கோவில் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா தாராளமா இந்த கிராமத்துக்கு வந்து நீங்க கட்டி கொடுக்கலாங்க. முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு சாமிக்கு வந்து உதவி தேவைப்படுது அப்படின்றது வெளி உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியணும்.